அதிமுக கூட்டணியில் யார் யார் இருப்பார்கள்? அதிமுக கூட்டணி ஒரு மெகா கூட்டணியாக அமையுமா? அதிமுக கூட்டணி இந்த வர்ற பாராளுமன்ற தேர்தலில் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும்? இந்த கூட்டணிக்கு எப்படி எப்படியெல்லாம் வாய்ப்பு இருக்கிறது? யார் யார் வருகிறார்கள், யார் யார் போகிறார்கள் அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் முறையாக நம்ம சேனலுக்கு வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிமுக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக வந்ததுக்கப்புறம் அதிமுக தொண்டர்கள் மத்தியில், அதாவது இரத்தத்தின் ரத்தங்கள் அவர்களுடைய மத்தியில் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி அனைவர் மனசிலும் ஓடிக்கொண்டிருக்கிறது. 1.5 கோடி தொண்டர்கள் இருந்த இந்த இயக்கத்தில் இன்று எல்லாருமே எள்ளி நகையாடும் அளவுக்கு ஒரு விபரீத விளையாட்டை எடப்பாடி கையில் எடுத்துள்ளார் அப்படிங்கிற ஒரு மனோபாவம் தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது பாஜக கூட்டணியில் இருக்கும்போது மிகவும் ரொம்ப தெம்பாக இருந்த தொண்டர்கள் கூட்டணியை விட்டு விலகும்போது கொஞ்சம் உற்சாகத்தோடு இருந்த தொண்டர்கள் நாள் ஆக ஆக அந்த உற்சாகம் குறைந்து கொண்டே வருகிறது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு அலசும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சரியான தலைமைதான் என்று சொல்ல வேண்டும். அதாவது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவருடைய தனிப்பட்ட ஆளுமையின் கீழ் ஆட்சியவும் நடத்தினார், கட்சியவும் வழி நடத்தினார். அதனால் மக்கள் அவர் மீது அளப்பெரிய அன்பு கொண்டு இருந்தனர். அதே போல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் பார்த்தீங்கன்னா அவருக்கு அனைத்து சமுதாய ஓட்டுகளும் அள்ளி குவித்து கொண்டிருந்தன. அதுலேயும் தாய்மார்கள், தாய் குலங்கள் அவர் மீது மிகப்பெரிய அன்பு செலுத்தினார்கள். அதனால் எம்ஜிஆரை ஒரு அசைக்க முடியாத சக்தியாக இருந்து வந்தார். ஆனால் இன்று சசிகலா ஒரு பக்கம், ஓபிஎஸ் ஒரு பக்கம், TTV Dinakaran ஒரு பக்கம், இப்படி மாறி மாறி 4 அணிகளாக பிரிக்கப்பட்டு ஒரு பரிதாப நிலையில் அதிமுக இருந்து கொண்டிருக்கும் இந்த நிலையில் எடப்பாடி ஏன் கூட்டணியில் இப்படி ஒரு நிலையை எடுத்தார் அப்படின்னு தொண்டர்கள் மத்தியில் ஒரு அதிர்வலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் எடப்பாடி எப்படியாவது ஒரு மெகா கூட்டணியை அமைத்து விட வேண்டும் என்று அவர் நினைத்து அண்ணாமலையை காரணம் காட்டி பாரதிய ஜனதா கட்சி NDA, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகி வந்துவிட்டார். அவர் வருவதற்கு முக்கிய காரணமே என்ன என்றால், இந்த ஒவ்வொரு வருடங்களாக காங்கிரசுடன் ஒரு ரகசிய பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். வரும் தேர்தலில் 2024 பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரசுடன் கூட்டணி அமைக்க அவர் தீவிர பேச்சில் ஈடுபட்டார். அந்த தீவிர பேச்சுவார்த்தைக்கு ஒரு மூல காரணமாக இருந்ததே எடப்பாடியின் தேர்தல் ஆலோசகரும் ராகுல் காந்தியின் தேர்தல் ஆலோசகருமான சுனில் தான். அவர் தான் இந்த பேச்சுவார்த்தையை முன்னின்று நடத்தி இப்போது அது ஒரு ஃபைனலுக்கு வந்துள்ளது. இப்போது பார்த்தீங்கன்னா திமுகவில் கூட்டணியை குறித்து பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு இருக்கிறது. காங்கிரஸை கலட்டி விட்டாலும் விடலாம், விடுவார்கள். ஏனென்றால் கூட்டணியில் அந்த சீட்டு பேரம்தான். ஆனால் அதிமுகவில் காங்கிரஸுக்கு 12 சீட்டு ஒதுக்க தயாராக இருக்கிறார். அதுபோக 12 தொகுதி செலவுகளையும் பார்த்து கொள்வதாக எடப்பாடி கூறியிருக்கிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருமாவளவனும் பார்த்தீங்கன்னா 2 சீட்டில் நின்றார். இப்போது 3 வேண்டும் என்று கேட்கிறார். அதற்காகத்தான் திருச்சியில் மிகப்பெரிய மகாநாட்டை நடத்தி காட்டினார். ஆனால் திமுகவிலோ ஒரு இடம்தான் கிடைக்கும், சிதம்பரம் தொகுதி மட்டும்தான் அப்படி என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ திருமாவளவனுக்கு தூது விட்டு கொண்டிருக்கிறார். அவர் மருத்துவமனையில் இருக்கும்போது கூட எடப்பாடி போனில் தொடர்பு கொண்டு உடல்நலம் விசாரித்தார். அப்போதே கூட்டணிக்கு ஒரு கொக்கியும் போட்டு விட்டார். 3 தொகுதி தருவதாக அதிமுக கூட்டணியில் பேரம் படிந்து கொண்டு இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தான் அதிமுக வலையில் விழுவதை போல் தெரிகிறது. ஏன்னா இவர்களே போன தேர்தலிலேயே திமுகவிடம் 25 கோடி வாங்கிவிட்டார்கள் அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய ஒரு அதிர்வலை தமிழகத்தில் நீடித்து வந்த சூழ்நிலையில் இந்த தேர்தலில் சீட்டும் அதிகம் வேண்டும், செலவும் அதிகம் வேண்டும் அப்படிங்கிற பாணியில் கூட்டணி மாறலாம், ஒரு மாற்றம் ஏற்படும். அது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டணி மாறலாம் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வருமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி மிகப்பெரிய அளவில் இருக்குது. இதுதான் அதிமுக கூட்டணியில் ஒரு ஃபைனலாக இருக்குமா, இல்லை இன்னும் வேறு கட்சிகள் வருமா? அடுத்தடுத்து பார்ப்போம் நண்பர்.